ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை கூட்டத்தொடர் மீண்டும் ஆரம்பித்து விட்டது. ஐநா எங்கள் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் என்றெல்லாம் முழக்கங்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக எழுந்து வந்தன. ஆனால் விடுதலை புலிகளின் ஆரம்ப காலத்தில் ஐநா பாதை என்பது விடுதலை போராட்டங்களுக்கோ அல்லது தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமைக்கோ தகுந்த தீர்வுகளை வழங்காது. ஐநா நிர்மாணமாகி நின்ற இந்த வருடமும் வெக்கம், மானம், சூடு, சுரணை அன்றி இந்த மனித உரிமை திருவிழா அரங்கேறி வருகின்றது. தத்துவார்த்த ரீதியாக போரை ஆதரித்து பிரச்சாரம் செய்து படைக்கு ஆட்சேர்த்து பதுங்கு குழிகள் வெட்டிய துணை குற்றவாளிகளான ஜேவிபி கும்பல் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றது, ஆட்சி அமைத்திருக்கின்றது. KAELEER நேயர்களுக்கு வணக்கம். ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை கூட்டத்தொடர் மீண்டும் ஆரம்பித்து விட்டது. சூட்டோடு சூட்டாக அவ் மனித உரிமை கூட்டத்தொடரை ஒழுங்கு செய்யும் ஒரு தமிழ் அலுவலரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அது சம்பந்தமான விவரமான பேட்டிகள் KAELEER நேயர்களுக்கு தொடரும். அதற்கிடையில் இந்த கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு வீரியமிக்க பாதை, தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுத்தரப்போகின்ற பாதை, இனப்படுகொலை நிகழ்ந்ததை நாங்கள் நிரூபிக்கும் பட்சத்தில் ஐநா எங்கள் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் என்றெல்லாம் முழக்கங்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக எழுந்து வந்தன. ஆனால் விடுதலை புலிகளின் ஆரம்ப காலத்தில் ஐநா பாதை என்பது விடுதலை போராட்டங்களுக்கோ அல்லது தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமைக்கோ தகுந்த தீர்வுகளை வழங்காது. அது ஏகாதிபத்திய சக்திகளுக்கிடையே பங்கு பிரிக்கின்ற ஒரு சந்தைக்கடை என்று விமர்சித்தும் அதே விடுதலை புலிகளே அறிக்கை விட்டுள்ளனர். அந்த அறிக்கையானது ஐநா மன்றில் முதல் நுழைந்த தமிழனான வைகுந்தவாசன் அவர்கள் வெளியிட்ட ஐநாவும் நானும் என்ற புத்தகத்தில் தொகுக்கப்பட்டும் உள்ளது. இந்நிலையில் இலங்கையிலிருந்து செயற்படும் சட்டத்தரணியும் ஈழ விடுதலை செயற்பாட்டாளரும் பிரபல பத்தி எழுத்தாளருமான ஜோதிலிங்கம் அவர்கள் ஐநா பாதை பற்றி கீழ்வருமாறு அறிக்கை விட்டுள்ளார். தமிழ் மக்களுக்கு உலகம் அமைத்து கொடுத்த மேடையே ஜெனீவா. சர்வதேச மேடையை நாங்கள் மிகவும் கவனமாக பாவிக்க வேண்டும். ஜெனீவா தமிழ் மக்களை பொறுத்தவரை பல வகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் முதலாவது, அது தமிழ் மக்களின் பிரச்சனைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்வதற்கு கிடைத்த மிகப்பெரிய சர்வதேச மேடையாக உள்ளது. ஒரு வகையில் ஜெனீவா தமிழ் மக்களுக்காக சர்வதேசம் அமைத்து கொடுத்த மேடை எனலாம்.
ஜெனீவா கூட்டங்களின் போது முழு உலகத்தின் கவனமும் ஜெனீவா பக்கமே திரும்பியிருக்கும். தேசிய பிரச்சினை சாராம்சத்தில் சர்வதேச பிரச்சினை என்ற வகையில் ஜெனீவா இந்த இடத்தில் பெரிய பங்கினை தமிழ் அரசியலில் வகிக்கின்றது. இதனை ஐநா மனித உரிமையாளர் பேரவை, ஐநா மனித உரிமைகள் பேரவை, உயர்ஸ்தானிகள் அலுவலகம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இலங்கை மனித உரிமை மீறல் விவகாரம் தற்போது சர்வதேசத்தின் அவதானத்தை பெற்றுள்ளது என அது தெளிவாக கூறியிருக்கின்றது. ஜெனீவா தமிழ் தரப்பு சர்வதேச ரீதியாக உறவுகளை பலப்படுத்த உறவுகின்றது. நாடுகளின் பிரதிநிதிகள், சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் பிரதிநிதிகள், சர்வதேச சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள் என உறவுகளையும் தொடர்புகளையும் வலுப்படுத்த உறவுகின்றது. சர்வதேச மயப்படுத்தலுக்கு தொடர்புகள் மிகவும் அவசியமானவையும் அவசியமானவையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு நேர்மாறாக அல்லது எதிர்மறையாக புதிய ஈழப் புரட்சியாளர்கள் என்ற அமைப்பின் அறிக்கை ஐநா பாதை பற்றி சொல்கின்றது. ஐநா காவடி ஏகாதிபத்திய தாச ஐநா பாதையை நிராகரிப்போம், ஜனநாயக திட்டத்தில் ஈழப் புரட்சியை முன்னெடுப்போம். ஒடுக்கும் சிங்கள தேசத்தின் ஆளுங்கும்பல்கள் முப்பது ஆண்டுகளாக தொடுத்து வந்த ஈழப்போரை ஐநாவில் பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து நாடுகளின் ஆதரவோடும் தலைமை நாடுகளின் இராணுவ உதவியோடும் ஐநாவின் ராஜதந்திர பக்கபலத்தோடும் முள்ளிவாய்க்கால் பிரளயம் மூலம் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நிறுத்தியது. எந்த ஏகாதிபத்திய இந்திய விரிவாதிக்க சீன தலையீட்டு அமெரிக்க உலக மரபங்கீட்டு நலன்களுக்காக இத்தேசிய படுகொலைக்கு ஐநா துணை போனதோ, குருதி உறைய முன்னரே பிணம் தின்ற நாய்களின் கடைவாயில் நிணம் ஒட்டி கொண்டிருந்த போது அந்த மயானத்தை பார்வையிட ஐநா தலைவர் பான்கிமூன் அங்கு கொல்லப்பட்டவர்கள் ஆக பத்தாயிரம் பேரே என அறிக்கையிட்டு அதை அதிகாரப்பூர்வ சர்வதேச சமூக வெளியீடாக மாற்றினாரோ, அவரும் அந்த சபையும் அதே கூட்டு நலன்களின் பாற்பட்டு அத்தேசிய படுகொலைக்கு இறுதிப் போரில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் என பெயர் சூட்டி வரையறை செய்தனர். அது முதல் இந்த வரையறை உலக நியமமாகி ஊடக பிசாசுகளால் பரப்பப்படுவதான உண்மை என்றாகிவிட்டது. இவ்வாறே முள்ளிவாய்க்காலை தொடர்ந்து ஈழதேசிய விடுதலை புரட்சி இயக்கத்துக்கு வடிகால் அமைத்து முள்ளிவாய்க்கால் புரட்சி கனலை நீர்த்து போகச் செய்து நிர்மூலமாக்குவதற்கான உபாயமாகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தேசியம் புறந்தள்ளப்பட்டு மனிதம் உயர்த்தி பிடிக்கப்படுவது உலகளாவிய போக்காக மாறிவிட்டது.
அரசியல் அதிகாரம் சார்ந்த அனைத்து வர்க்க போராட்டங்களும் மனித உரிமை பிரச்சனைகளாக மகுடம் தரித்து கொண்டுள்ளன. புரட்சி வரும் சீர்திருத்தமாக மாற்றப்பட்டுள்ளது. இது ஏகாதிபத்திய கோட்பாடும் திட்டமும் ஆகும். இதனை செயலாக்கும் வாகனங்களாகவே ஐநாவின் லட்சோப லட்சம் என்ஜிஓ படைகள் இயங்குகின்றன. இதன் அடிப்படையில் இந்த மனித உரிமை திருவிழாவுக்கு அரோகரா போட தேசிய புரட்சியின் எதிரிகள் ஏகாதிபத்திய தாசர்கள் ஓரணி சேர்ந்தது தர்க்க ரீதியானதே. அது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மொத்தம் பதினாறு ஆண்டுகள் வருடா வருடம் ஐநா சபைக்கு மனித உரிமை விடாய் தாகம் எடுக்கும் போது உள்ளக வெளியக இனத்துவ கும்பல்கள் காவடி எடுத்து வருகின்றன. மெழுகுவர்த்தி போராட்டங்கள் நடத்துகின்றன. சந்து பொந்துகளில் உந்துருளிகள் ஓடித்திரிகின்றன. விசித்திரமல்ல இந்த வருடமும் எந்த நியமமுமின்றி எல்லா நியமங்களையும் மீறி இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் பலஸ்தீன தேசிய நிர்மூலத்துக்கு எதிரான தீர்மானங்களை ஒருவர் மாறி ஒருவர் எதிர்த்து வாக்களித்து முறியடித்து கொண்டு, மறுபுறம் உக்ரைனை போர் நிறுத்தத்துக்கு அனைவரும் ஏகமனதாக வாக்களித்து ஐநாவின் ஏகாதிபத்திய சாரத்தை உலக உலகம் உழைக்கும் மக்களுக்கு அம்பலமாக்கி ஐநா நிர்மாணமாகி நின்ற இந்த வருடமும் வெக்கம் மானம் சூடு சுரணை அன்றி இந்த மனித உரிமை திருவிழா அரங்கேறி வருகின்றது. காணாமல் ஆக்கப்பட்டவோரை கண்டடைய முன்னின்று போராடும் ஈழத்தாய்மார்களின் கூட்டுக்குள் புகுந்து அவர்களது கைகளில் அமெரிக்க யூனியன், ஐரோப்பிய யூனியன் கொடிகளை திணித்த கொழும்பு தரகன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்னும் பலஸ்தீன படுதலைக்கு பின்னும் அந்த கொடிகளை திரும்ப பெறவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோரை கண்டடையும் போராட்டம் ஈழதேசத்தின் ஆன்மாவை உலுக்கும் தேசிய பிரச்சினை பற்றியதாகும். யாரை எதிர்த்து யாரை அணி சேர்த்து இப்போராட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஜீவாதரமான பிரச்சனையில் சந்தர்ப்பவாத பொன்னன் கட்சியின் தவறான வழிகாட்டுதல் தான் மூவாயிரம் நாட்களாகியும் அந்த போராட்டம் ஒரு வெகுஜன இயக்கமாக மாறாததற்கு காரணமாகும். இவ்வாறுதான் இச்சைக்கிள் கட்சி மாணவர்களையும் திசை திருப்பி வருகின்றது. வழக்கம் போல இந்த ஆண்டும் இத்திருவிழாவின் விவாத பொருள் உள்ளகமா வெளியகமா என்பதுதான். ஒரு வேறுபாடு என்னவென்றால், இந்த தடவை ஒடுக்கும் போர்க்குற்ற சிங்கள தேசத்தின் ஆட்சியாளர்கள் மாறியிருக்கின்றார்கள். நேரடியாக அரசியல் அதிகாரத்தை கையில் ஏந்தி யுத்தத்தை நடத்தியவர்கள் அல்லாமல் அவர்களுக்கு பக்கபலமாக மறைமுகமாக தத்துவார்த்த ரீதியாக போரை ஆதரித்து பிரச்சாரம் செய்து படைக்கு ஆட்சேர்த்து பதுங்கு குழிகள் வெட்டிய துணை குற்றவாளிகளான ஜேவிபி கும்பல் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றது, ஆட்சி அமைத்திருக்கின்றது. இன்று இருபத்தைந்து ஜெனவா ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தெட்டாவது அமர்வில் உரையாற்றிய இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எமது குறிக்கோள் காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லெண்ணத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு நிறுவனங்களை வலுப்படுத்துவதன் மூலம் அரசியலமைப்பு சட்ட வரம்புக்குள் உள்நாட்டு பொறிமுறைகளை நம்பகமான மற்றும் வலுவான நிலைக்கு கொண்டு வருவதாகும் என கூறியுள்ளார். இந்த அலுவலகங்கள் அனைத்தும் இவை ஆரம்பிக்கப்பட்ட ராஜபக்ச ஆட்சி காலத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களால் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டவையாகும். மேலும் இந்த பதினாறு ஆண்டுகளில் அவை எதனையும் சாதிக்கவில்லை. இவை அனைத்தும் சிங்களத்தின் தரகு முதலாளிய பெருந்தேசியவாத பௌத்த மதவாத அரசின் அழுக்கு முகங்களே ஆகும். இதை வலுப்படுத்துவது அநீதியை வலுப்படுத்தவே உதவும். விஜித ஹேரத் அரசியலமைப்பு சட்ட வரம்பு பற்றி பேசுகின்றார். இலங்கையின் முதல் ஆங்கிலேய கொலனித்துவ சோல்பரி அரசியல் யாப்பு பொன்னம்பலம் சேர் சேர்களும் சேனநாயக்கர்களும் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு யாப்புக்கள் ஈழதேசத்தின் அங்கீகாரம் பெற்றவை அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு யாப்பின் ஆறாவது திருத்தம் ஈழதேசத்தின் சுயநிர்ணய உரிமையை மறுக்கின்றது. பிரிந்து செல்லும் உரிமையை தடை செய்து சட்டவிரோதமாக்கியுள்ளது. இதன் விளைவாகவே ஈழ அரசியல் வன்முறை வடிவத்தை எடுத்தது, உள்நாட்டு யுத்தமாக வளர்ந்தது. இயுத்தத்தில் இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு இதே அரசியலமைப்பு எப்படி நீதி வழங்கும்? ஆக இறுதியாக அதிகார பீடத்தில் அமர்ந்ததும் ஜேவிபி கும்பல் காற்றில் பறக்கவிட்ட தேர்தல் வாக்குறுதிகளின் பட்டியலில் போர்க்குற்ற நீதி பிரச்சினையும் இணைந்துவிட்டது. இந்நிலையில் ஈழதேசிய விடுதலை புரட்சி கனலை தணிய வைக்கும் ஏகாதிபத்திய இந்திய விரிவாதிக்க சீன தலையீட்டு அமெரிக்க உலக மறுபங்கீட்டு நலன்களை சக்திகளை எதிர்த்து தேசிய ஜனநாயக திட்டத்தில் ஈழப்புரட்சி தீயை அணைய விடாது பிராசி பிரகாசிக்கச் செய்வதே எமது புரட்சிகர அரசியல் கடமையாகும். அதற்காக அணிதிரளுமாறு இளைய தலைமுறையினருக்கு அறைகூவி அழைக்கின்றோம் என இரு நேரெதிர் முனைகளிலிருந்து இந்த ஐநா பாதையை மிக கடுமையாக விமர்சித்தும் கண்டித்தும் ஆதரித்தும் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஐநா பாதை குறித்த மேலதிக செய்திகளும் பொஸ்கோ கைது குறித்த மேலதிக விவரங்களும் KAELEER நேர்களுக்கு தொடர்ந்து கிடைக்க ஆவண செய்வோம் என உறுதி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.